அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, my dear beautiful peoples, நான் எப்போதுமே யாரையுமே அழகானவர்களே என்று தான் சொல்வேன். திட்டுவேன், அழகானவர்களே என்று சொல்லிவிட்டு திட்டுவேன். ஆமாம், நெருப்புன்னு சொல்கிற நெருப்பு அப்படின்றதுனால வாய் சூடாது. அப்படி தான் நான் திட்டுறதுனால நீங்கள் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் சாபம் விடுறதுனால அது ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அது எது விதிப்படி அது படி நடக்கும். காரணம், நான் நிறைய புஸ்தகங்கள் படிக்கிறேன், நிறைய பார்க்குறேன். அதை விட புஸ்தகங்கள் படிக்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி தான் வாழணும், இப்படி தான் கல்வி அறிவு, இந்த மாதிரி நிறைய படிக்கணும், டாக்டர் ஆகு, இன்ஜினியர் ஆகு, அதாவு இதாகுலாம் நான் சொல்ல மாட்டேன். எல்லா பிள்ளையும் இந்த சின்ன பிள்ளைங்கள ஸ்கூலில் படிக்கும்போது போய் நிற்கலாம், நீ என்னப்பா ஆகணும் படிச்சுட்டு அப்படின்னு, டாக்டர் ஆகணும்னு. இதே மாதிரி தான் நீ நீ கேட்டால் ஒன்று டாக்டர்னு, ஒன்று வக்கீல்னோ, ஒன்று இன்ஜினியர்னோ, ஒன்று பைலட்டுன்னோ, ஒன்று வந்து பெரிய விஞ்ஞானின்னோ, ஒன்று வந்து பெரிய இந்த உலகத்தையே ஆளக்கூடியவனால ஒன்று சாமியாராக போகணுன்னு, ஒன்று ஆமாம் கொள்ளைக்காரனாக மாறணுன்னு, ஒருத்தன் ஒன்று ரவுடியாக மாறணுன்னு. அப்புறம் இந்த சினிமா படங்களில் இப்போது பார்த்தீங்கன்னா இந்த வில்லனுங்களை தான் இந்த பொண்ணுங்கள்லாம் லவ் பண்ணும். ஆமாம், ஹீரோவெல்லாம் அந்த காலத்தில் ஹீரோவை லவ் பண்ணாங்க, இந்த காலத்தில் வில்லனுங்களை தான் அந்த பொண்ணுங்க லவ் பண்ணுது. அந்த மாதிரி நான் வில்லன் ஆகணும் அப்படின்னு இந்த காலத்து டூ கே கிட்ஸுங்க. நீ எதுவாக வேணால் ஆகிட்டு போ, ஆனால் வாயோட வாயில் வடை சுடுறதோடு சரி. எத்தனை பிள்ளைப்பா நான் வந்து படிக்கும்போது டாக்டர் ஆனேன், டாக்டர் ஆவேன்னு சொல்லிட்டு டாக்டர் ஆகிருக்குது, வக்கீல் ஆவேன்னு சொல்லி வக்கீல் ஆகிருக்குது, ஆ அறிஞர் ஆவேன்னு சொல்லி அறிஞர் ஆகியிருக்குது, மாபெரும் சிந்தனையாளர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனையாளர் ஆகியிருக்குது, கவிஞன் ஆகியிருக்குது. எல்லா கக்கூஸ் கழுவுது, என்ன ஒரு மயிரப்படுவது, எதுவுமே வேஸ்ட், அவ்வளோதான். எல்லாம் வாயில் வடை சுடுறது தான். ஆமாம், வாயில் வடை சுடுறது தான். வாயில் வடை சுடுறதை நிறுத்து. ஆமாம், வாயில் வடை சு சொல்லாத, எங்கள் அப்பா சொல்லுவார், சொல்லாதே செய்யின்னு. அதை கூட ஒரு சினிமா படத்தில் எவனோ ஒருத்தன் வச்சுருந்தான். நான் இங்கே என் ஃப்ரெண்டுங்க கேட்டேன், என்னடா இது எங்கள் அப்பா சொல்கிற டைலாக் இது, சொல்லாதே செய் அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு சொல்லுவார். நான் அப்படி தான் எதையும் சொல்ல மாட்டேன், செய்வேன். ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இதை விடு, இது இது சும்மா தண்டம், என்னமோ நம்ம வீடியோ போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம், சும்மா என் டைமுக்கு, என் சந்தோஷத்துக்கு, என் நிம்மதிக்கு நான் போடுறேன். என் துட்டு கொடுப்பான், மயிரை கொடுப்பான், நீ பார்ப்ப பார்க்க பார்க்க மாட்டேன், இல்லை திருந்துவ திருந்த மாட்டேன், நத்திங் டூயிங். அதுக்கெல்லாம் போடல நான், என் சந்தோஷத்துக்கு போடுறேன். ஏதோ சும்மா காமெடியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஏதோ போடுறோம், ஏதோ பேசுகிறோம். நான் பேசுகிறத நானே கேட்குறேன், சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், இப்போ கண்ணாடியில் போய் என் மூஞ்ச பார்த்து தலை வர்றேன் இல்லையா, பேண்ட் ஷர்ட்டெல்லாம் போட்டு டையெல்லாம் கட்டி பார்க்கல, ஒழுங்காக இருக்கிறோமா இல்லையான்னு பார்க்குறேன். அப்படி தான் இது. நான் பேசுகிறதெல்லாம் நானே கேட்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நீ கேட்டால் கேட்காம போனேன்னா. பட்டு நீ நினச்சிக்காத அந்த ஆள் வியூஸுக்கு வியூஸுக்கெலாம் வீடியோ போடுறேன். அதெல்லாம் ஒரு காலத்தில் அந்த எச்ச பசங்க நிறையா அந்த மீடியாவில் இருக்கிறான். வியூஸ் போடுறோம், வியூஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மயிரை பிடுங்க, கற்று கட்டுங்க, ஜால்ரா காலை மிக்க விட்டு கையடிங்க. இந்த மெயின் மீடியா, ப்ரைம் மீடியா இதெல்லாம் திட்டு பசங்க எச்ச சோறு வாங்கி துண்டுறவன் பேசுவான். அவன்லாம் துரோகிகள், நாட்டின் எச்சைகள். ஆமாம், அவனுக்கு பேச்செல்லாம் கேட்காத. ஒழுங்காக உன்னை பேசு, நீ பேசு, நீ பேசுவது நீ கேள்.